ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day 28 தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 7 மணி போல் தாங்க நான் எந்திரிச்சு கீழேயே வந்தேன். வந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ட்ரெட்மில்ல வாக்கிங்காக ரன்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமுக்குள்ளே வந்து பார்த்தேன். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுற மூடே போயிடுச்சு அந்த ரூமை பார்த்தோன்னையே. ஏன்னா பசங்க ஃபுல்லாக அந்த டாய்ஸை பாருங்கள் எப்படி இப்போ விளையாடிட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சில நேரம் வந்து எடுத்து போடுவானுங்க, சில நேரம் அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஸோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கையில் முகில் வந்தானா எடுத்து அதுக்குள்ளே போடுறா அப்படின்னு சொல்கிறேன். போடாமல் தூக்கி கீழே போட்டுட்டு இருந்தான். அப்புறம் நான் அதட்டின உடனே அப்புறமா என்னோட சேர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து போட்டுட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பாவும் வந்து அதட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போவே இதை வந்து பழக்கணும், நீ ஏன் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காத, அந்த பசங்கிட்டையும் சொல்லி ஒவ்வொரு வேலையும் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நானும் அந்த பசங்களை பார்க்க தான் சொல்லுவேன். பார்ப்பாங்க, சில நேரம் எனக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. சில நேரம் ரொம்ப விளையாட்டுத்தனமாக அம்மாவுக்கு பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் இல்லை இப்போ. ஆனால் அந்த புரிதலை இப்போவே கொண்டு வர்றது ரொம்ப நல்லது தான். நம்ம வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் வீட்டு வேலை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி உள்ள அம்மாக்கள் எல்லாருமே அப்படியே சொல்லி நம்மளாம் வளர்ந்துட்டோம். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் அப்படி கிடையாது. ஆம்பளை பசங்களும் வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தா மட்டும்தான் இனிமேல் வர்ற ஜென்ரேஷனை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அதனால் பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ நம்ம வந்து வீட்டு வேலை சொல்லி கண்டிப்பாக பழக்கணும். அதுதான் அவங்க லைஃபுக்குமே நல்லது. அதனால் என் பசங்களை எப்போவுமே நான் ஏதாவது ஒன்று பண்ணத்தான் சொல்லுவேன். ஆனால் வளர வளர அதை புரிஞ்சுட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நம்மளோட கடமை கண்டிப்பாக வந்து வேலை வாங்கணுங்க. அப்போ தான் இந்த பசங்களுக்கு அம்மா சொல்கிறாங்க நம்ம கேட்கணும், இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு வந்து தோணும். அன்னைக்கு என்னோடய வெயிட் வந்து எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 66.3 இருந்ததுங்க. நல்லாவே வெயிட் வந்து எனக்கு வந்து குறைஞ்சிட்டு வருதுங்க. உண்மையாகவே நான் எடுக்கிற டயட் ஃபுட்டுக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குது, நான் பண்ணுற எக்ஸசைஸ்க்குமே நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னோடய அந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் என்னோடய வெயிட் வந்து 70 கிலோலேருந்து இது வரைக்கும் நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து கிவ் அப் மட்டும் பண்ணிடாதீங்க, வெயிட்டு குறையவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக குறையுங்க, கண்டிப்பாக குறையாமல் இருக்கவே இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபுட் வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸும் பண்ணணும். கண்டிப்பாக எல்லாருக்குமே வெயிட் வந்து குறையும். அந்த கான்ஃபிடென்ட்டை மட்டும் விட்டுறாதீங்க. வெயிட்டு குறையவே மாட்டேங்குதே, எதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிடாம இருக்கணும், எதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க.
ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒவ்வொரு மாதிரிங்க. சில பேருக்கு ஈஸியாக உடம்பு குறையும், சில பேருக்கு வந்து என்ன தான் சாப்பிட்டாலுமே வெயிட்டு வந்து கூடவே கூடாது, சில பேருக்கு சாப்பிடாட்டாலுமே வெயிட்டு கூடிகிட்டே போகும். அது ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்பு எப்படி அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுட் ஐட்டம் எடுக்கிறதா இருக்கட்டும், எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்றத நம்ம பண்ணணும். அதோட அன்றைக்கி காலையில் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல. வீட்டு வேலை பார்க்குறதே ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான். குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அதுவே எனக்கு வந்து ஒரு மணி நேரம் பக்கம் நான் வீட்டு வேலையே வந்து பார்த்தேங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ட்ரெட்மில் ஃபுல்லாமே ரொம்ப தூசியாகவே இருந்தது. ஏன்னா ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் வந்து ஃபுல்லாக இதை பூரா க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன் வெயிட் லாஸ் ஜேர்னி. இப்போ ஒரு 1 மந்த்துக்கிட்ட ஆகிடுச்சு. சரி, கம்ப்ளீட்டாக தொடச்சி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வேகம் போட்டுடலான்னு பிளான் பண்ணி ஹஸ்பண்டை கூப்பிட்டு அந்த ட்ரெட்மில்லையும் தூக்கி மேலே சாத்தி வச்சுட்டேன். ஏன்னா அது கீழெல்லாம் பயங்கர தூசியாக இருந்ததா, அதனால தான். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி தான் ப்ரூனையுமே, வெயில் மழை அந்த மாதிரி. ஸோ இங்கே அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பயங்கர தூசி விழுகுங்க, அப்பப்போ தொடச்சிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஏதோ அந்த வேகம் கிளீனர் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாகவே இருக்குது. நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, டைமிங் சொல்லுங்கள் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்ற டைமிங் சொல்லுங்கள், எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30க்கெலாம் சாப்பிட்றணுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக சாப்பிட்ருங்க. ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து ஏதாவது ஸ்ப்ரவுட்ஸோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு தானியங்களை வேக வச்சோ இல்லைனா ஏதாவது ஜூஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியாக நமக்கு இப்போ வெயிட் லாஸ்க்கு நம்ம என்ன எடுக்கிறோம், இல்லைனா பாயில் பண்ண வெஜிடபிள்ஸோ அந்த மாதிரி எதுனாலுமே 8:30க்குள்ளெல்லாம் சாப்பிட்றணும். இல்லைனா வெள்ளை பூசணிக்காய் ஜூஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து இந்த கூழ் பண்ணி கூட குடிக்கலாம். 8:30க்கு சாப்பிட முடியலை அப்படின்னா ஒரு 9 மணிக்குள்ளேயாச்சும் சாப்பிட ட்ரை பண்ணணும். ஏன்னா வெயிட் லாஸில் டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ஒரு 1:30க்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியலன்னா 2 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். அதே டின்னர் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. 6:30க்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. 6:30க்குள்ளே சாப்பிட முடியலன்னா 7 மணிக்குள்ளே சாப்பிட்ணும். ஸோ இதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. அந்த 8:30, 1:30, 6:30 இந்த 3:30க்குள்ளேயுமே நான் வந்து என்னோடய சாப்பாடை வந்து முடிச்சிடுவேன். சில நாட்கள் என்னால் முடியாத பட்சத்துக்கு தான் காலையில் 8:30ன்றது 9 மணி ஆகும், மதியம் 1:30ன்றது 2 மணி ஆகும், 6:30ன்றது 7 மணி ஆகும். மற்றபடி நான் கரெக்டாக சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி கரெக்ட் டைமிங்கில் நீங்கள் சாப்பிட்டாலே நல்லா வந்து வெயிட் குறையுங்க. ஸோ அப்புறமா நான் வந்து ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேகம்லாம் போட்டுட்டு வீடியோவில் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சூப்பராக நான் நீட்டாக இப்படி பண்ணி வைப்பேங்க. அது அன்னைக்கு கூட தாக்கு பிடிக்காது, 1 மணி நேரம் கூட அது தாக்கு பிடிக்காது. பசங்க திரும்ப வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா விளையாடுற பசங்க இல்லையா, நீ இந்த பொருளை எடுத்துகிட்டு நீ அந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து என்ன தான் பசங்களை வந்து சொன்னாலுமே அவங்க வந்து விளையாடுற பசங்க. ஸோ அவங்களுக்கு அந்தளவுக்கு இப்போதைக்கு அவ்வளோ பொறுப்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சில குழந்தைங்க வந்து நம்ம சொல்கிற பேச்சை கரெக்டாக கேட்டால் அந்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துலேயே வைப்பாங்க. அது ஒரு சில குழந்தைங்கள்கிட்ட அந்த குவாலிட்டி இருக்கும்.
பட் என் பசங்கிட்ட அது இன்னும் வரலை, இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்தேன், அவங்களுக்கு, அவங்க குடிச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் கலந்த ஒரு மிக்சடான ஒரு ஃப்ரூட் சாலட் தான். மாம்பழம் இருந்தது, அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஆரஞ்சு இருந்தது, அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். வாழைப்பழம், அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய், இதெல்லாம் போட்டு ஒரு மிக்சடாக, அதுக்கப்புறம் ஆப்பிள், இதெல்லாமே போட்டு ஒரு மிக்சடான ஒரு ஃப்ரூட் சாலடு தான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த மாதிரி தட்டு நிறைய பழங்கள் சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா ஃபில் ஆயிரும், வேறு எதுவுமே பசிக்காதுங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கையில் முகில் வந்து எங்கேயோ விழுந்துட்டாங்களாம். விளாண்டுக்கிட்டு தான் இருந்தானுங்க, விழுந்துட்டானுங்க அந்த சைடு. அதுவும் லைட்டாக கையில் அடிபட்டுருச்சான். அதை வந்து என்கிட்ட வந்து சொல்லி காமிச்சு கண்ணீர் விட்டு கதறிட்டு இருந்தான். நானும் சரியாயிடும்டா, விட்றா விட்றா விட்றான்னு எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்த்தேன், கேட்கவே இல்லை. டேய் அம்மாவுக்கு பசிக்குதுடா விட்றா, நான் சாப்பிட்டுக்கிறேன்டா, கொஞ்சம் நேரம் அழுகாம இருடானா கேட்கவே இல்லை. நான் அழுகத்தான் செய்வேன் அப்படின்னு இருந்தான். அதோட சரி நீ அழுதுக்கோ கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நானும் சாப்பிட்டுக்கிட்டே அவனுக்கும் கொடுத்தேன், வாங்கவே மாட்டேன்ட்டான். ஹஸ்பண்டுக்குமே அவங்களுக்கும் ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்தேன். நான் ஹஸ்பண்டுமே என்னை பார்த்து அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுன்றது. அவங்க எப்போவுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவாங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்க கொஞ்சம் ரைஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க.
அவங்களால அதை தவிர்க்கவே முடியலைங்க. நானும் வந்து கப்பில் அளவு கொடுத்து இவ்வளோ தான் நீங்கள் ரைஸ் சாப்பிடணும் அப்படின்னு கொடுத்தாலுமே அதை சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் இன்னும் பசிக்குது, இல்லைனா வந்து இதை சாப்பிடலைன்னா ரைஸ் இன்னும் கொஞ்சம் சாப்பிடலைன்னா எனக்கு பசிக்கிற மாதிரியே இருக்கும் கொடுன்னு கேட்டுருவாங்க. சரி படிப்படியாக கொஞ்சம் குறைங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டு ரைஸை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அவாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சில பழக்கத்தை வந்து நம்ம உடனே ஸ்டாப் பண்ண முடியாது, படிப்படியாக தான் விடுற மாதிரி இருக்கும். நல்லா நம்ம சாப்பிட்டுருப்போம். நானுமே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடுவேங்க. நானுமே ஒரு பயங்கரமான ஒரு ஃபுடி தான். எப்படின்னா சாப்பிடாம என்னால் இருக்கவே முடியாது. நொறுக்கு தீனிலாம் 24 மணி நேரம் கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேங்க. ஸோ அதனால் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டனால தான் என் உடம்பே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பப்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணிட்டேங்க. இந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றத விட்டுட்டேன், சோறு சாப்பிட்றத விட்டுட்டேன், நிறைய விஷயங்களை விட்டுட்டேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம உடம்புன்றது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து நம்மளோட உடம்பு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக நம்ம வீட்டு வேலைகளையும் சரி நம்ம பிள்ளைங்களையுமே பார்க்க முடியும். நான் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் இந்த ஃபுட் டயட்லாம் எடுக்காமல் மற்ற நாள்லாம் இருந்தேன்னா எனக்கு சில நேரங்கள் வந்து அதையே நினச்சிட்டு மென்டலாக ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆகுங்க. அதே நான் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஃபுட் டயட் எடுத்தேன்னு வைங்களேன், எனக்கு வெயிட்டு குறையுதோ கூடுதோ, ஆனால் எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம வந்து நம்ம உடம்புக்காக நம்ம வந்து குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நான் வந்து அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். இது வந்து நான் வந்து நினப்பேன், இது எல்லாருக்கும் வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து
யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து என்ன வந்து குக் பண்ணேன்னா, வாழைக்காய் இருந்தது. வாழைக்காய் போட்ட ஒரு கூட்டு தான். ஒரு கப்பு நிறைய கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து, பட்டை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வாழைக்காவை போட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு மூடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வேக வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பூசணிக்காய் பொரியல் பண்ணுறேன். பூசணிக்காய் பொரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, ரொம்ப சிம்பிள் தான். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுட்டு பூசணிக்காவை போட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். இறக்கையில் தேங்காய் இருந்தால் போட வேண்டியதான். இப்போ வந்து வாழைக்காய் வந்து மூடி வச்சு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து வெந்துருச்சு. இப்போ அந்த கடலைப்பருப்பு குக்கரில் வேக வச்சுருந்தேன். ஸோ அந்த கடலைப்பருப்பையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த கல்யாண வீடு, கிரகப்பிரவேசம் வீடு இதுலலாம் வெஜிடேரியன் போட்டாங்கன்னா இந்த கூட்டு கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து தேங்காய், சீரகம், சோம்பு இருந்தால் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம் ஃபைனலாக அந்த வாழைக்காயில். என்கிட்ட தேங்காய் இல்லாதனால நான் வந்து தேங்காய் சேர்க்காம சும்மா அது மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். வெஜிடேரியன்னாலே இப்போ அப்பளம் வச்சு சாப்பிட தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. வெயிட் லாஸில் இருக்கும்போது அப்பளம் சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதாவது என்னோடய கான்செப்ட் என்னென்னா, எல்லாமே சாப்பிட்லாம், எதையுமே நான் தவிர்க்க மாட்டேங்க. எல்லாமே சாப்பிடுவேன், ஆனால் கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதுதான், இதை ஒதுக்கணும் அதை ஒதுக்கணும் அப்படின்லாம் இல்லை. அப்பளம் நான் ஒரே ஒரு அப்பளம் எடுத்துக்கிருவேங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மதியம் நான் தயிர் வாங்கிட்டு வரேன், அதை வச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு மட்டும் சைடிஷ் நீ ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குழம்பு எதுவுமே வைக்க வேண்டாம், ஏதாவது கூட்டு மாதிரி பண்ணணும். அதை பிளான் பண்ணி தான் சோறு, வாழைக்காய் கூட்டு, பூசணிக்காய் கூட்டு மட்டும் வச்சேன். வேறு எந்த குழம்புமே வைக்கலை. அதுக்கப்புறமா போய் ஒரு தயிர் டப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு சின்ன தயிர் டப்பா வாங்கிட்டு வாங்கன்னா அவர் பெருசாகவே வாங்கிட்டு வந்திருந்தார். சரி வச்சுக்கிடலாம், அடுத்து பால் காய்ச்சி உர ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் தயிர் போட்டு சாப்பிட்றேன்னு சொன்னார். இல்லை இல்லை, நான் உங்களுக்கு மசாலா மோர் மாதிரி ஒன்று பண்ணித்தரேன், அது ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் காலேஜ் வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் தாங்க. நான் கோயம்புத்தூரில் கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு காலேஜில் வந்து படித்தேன். அங்கே வந்து சாப்பாடு வெஜிடேரியன் தான், ரொம்ப சூப்பராக இருக்குங்க எங்கள் ஹாஸ்டல் சாப்பாடு. நான் வந்து அதிகமாக குண்டானதே எங்கள் ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு தான். எங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட நான் வந்து இந்த அளவுக்கு குண்டாக இல்லை. 12க்கு அப்புறமா வந்துட்டு நான் கோயம்புத்தூரில் படித்தேன். ஹாஸ்டலில் போடுற சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லாயிருக்கும். காலையில் நல்லா டிஃபன் கொடுப்பாங்க, மதியம் நல்லா மீல்ஸ் கொடுப்பாங்க. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், மோர், ஊறுகாய் அப்படின்னு சூப்பராக இருக்கும். நைட்டும் நல்லா சாப்பாடு இருக்கும். நல்லா சாப்பிட வேண்டியது, அப்புறமா வந்து நல்லா தூங்க வேண்டியது. அதே மாதிரி கஷ்டப்பட்டும் படிப்பேங்க, படிக்காமலாம் இருக்க மாட்டேன். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடுவாங்க, அதை மட்டும் நான் விட மாட்டேன். ஏன்னா படிப்புன்றது நமக்கு முக்கியம் இல்லையா. அப்போ எங்கள் ஹாஸ்டலில் இந்த மாதிரி மசாலா மோர் வச்சுருப்பாங்க. சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரசம் போட்டு சாப்பிட்டுட்டு ஃபைனலாக இந்த மாதிரி மோர் ஊற்றி சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க ஹாஸ்டல் சாப்பாடு மாதிரியாவா இருக்குது அப்படி இப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு எங்கள் ஹாஸ்டல் சாப்பாடு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, என்னோடய ஃபேவரெட்டு.
காலேஜ் விட்டு வந்ததுக்கப்புறமா என்னோடய ஹாஸ்டல் சாப்பாடை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன்னே சொல்லலாம். அதோட எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, அந்த மாதிரி மோர் ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுளுந்து, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி அதை வந்து நல்லா கொஞ்சம் துருவி சேர்த்துக்கிட்டேன், ஒரு அரை துண்டு இஞ்சியை. அதுக்கப்புறமா நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்க அந்த மோரை ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இல்லைன்னா புதினா, என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் புதினாவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான மசாலா மோர் ரெடிங்க. அப்புறம் மாம்பழம் இருந்தது, மாம்பழத்தையும் கட் பண்ணி வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. மாம்பழம் வச்சு சாப்பிட்டாலே சாப்பாடு எப்படி போகும்னே தெரியாதுங்க. மாதா ஊட்டாத சோறு மாம்பழம் ஊட்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா, ஒரு பழமொழி. ஸோ சூப்பராக வச்சு சாப்பிட்டாச்சு. வர வர வந்து நான்வெஜ்ஜை விட எனக்கு இந்த வெஜ்ஜு மேலே தான் ரொம்ப பிரியமாயிடுச்சுங்க இந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. ஏன்னா வெயிட் லாஸ்க்கு முக்கியமானது காய்கறிகள். அதனால் வந்து டெய்லியுமே வந்து 2 காய்கறிகளாவது வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். ஸோ அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது தாங்க என்னோடய லஞ்சு பிளேட்டு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சமாக தான் சோறு எடுப்பேன், ஒரு கரண்டி தான் சோறு எடுப்பேன். அதுக்கப்புறமா வந்து பூசணிக்காய் கூட்டு, அதுக்கப்புறமா வாழைக்காய் கூட்டு, அப்புறம் வாழைப்பூ கூட்டு கீரை போட்டு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா மாம்பழம், மோர் நிறையா ஊற்றி லஞ்ச் வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா வயிறு வந்து நல்லா ஃபுல்லாகுங்க. திரும்ப வந்து நான் சோறே போட மாட்டேன், இவ்வளோ தான் நான் எடுப்பேன். நான் கூட்டு பொரியலே நிறைய எடுக்கிறனால. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, நீங்கள் சமைக்கிற மாதிரிலாம் என்னால் சமைக்கவே முடியாது சிஸ்டர், இவ்வளோ இப்படியெல்லாம் கூட்டு பொரியல்லாம் செஞ்சு என்னால் முடியவே முடியாது.
என்னங்க பண்ணுறது, நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நம்ம தான் வந்து முயற்சி பண்ணி பண்ணணுங்க. யாரும் நமக்காக வந்து நான் எல்லாம் உனக்கு பண்ணித்தரேன், நீ இதை பண்ணணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா அதை நான் தான் பண்ணணும். எனக்காக என் ஹஸ்பண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி எனக்காக எல்லா ஃபுட்டும் தயார்படுத்தி நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் அதுக்காக டைம் ஒதுக்கி நம்ம வந்து பண்ணணும். சாப்பிடாம கிடந்தாலாம் நம்ம வெயிட் வந்து குறைக்க முடியாது. ஹெல்த்தியாக சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம வெயிட்டை குறைச்சாலும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ அதனால் நமக்கு தேவையானதை நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணி தாங்க ஆகணும். அப்புறம் நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தாங்க பண்ணியிருந்தேன்.
சப்பாத்தியில் ஒரு 2 சப்பாத்தி, கொஞ்சம் தக்காளி தொக்கு, கொஞ்சமாக அந்த வாழைக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. டின்னரையுமே நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ஒரு சப்பாத்தி எடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் நல்லா பசியாக இருந்தது, அதனால் 2 எடுத்தேங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.